ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நீரிழிவு நோய் இருந்தால் எலும்பு மற்றும் மூட்டுக் கோளாறுகள் ஏற்படும் அபாயமும் அதிகம் இருப்பதா சொல்லப்படுது. அதிலே மழைக்காலங்களில் வயதானவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் இன்னும் அதிகம். நீரிழிவு, உயர் சர்க்கரை, மூட்டுகள் ஆரோக்கியம் என ஒவ்வொன்றுக்கும் தொடர்பு உள்ளதாகவும் ஆய்வுகள் சொல்லுது. நீரிழிவு நோய் இரண்டு வகையான கீழ்வாதத்தோட தொடர்பு கொண்டிருக்கு. நீரிழிவு நோய் இருக்கும் பொழுது கட்டுப்பாடற்ற நீரிழிவு தசைகள் மற்றும் எலும்புக்கூட்டை பாதிக்கும். இது மூட்டு வலி, நரம்பு சேதம் மற்றும் பிற அறிகுறிகளையும் உண்டு செய்யும். நமக்கு நீரிழிவு நோய் வருவதற்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்ளும். உடல்ல இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கும் பொழுது அவங்க சிகிச்சை பெறாத நிலையில அது பலவிதமான உடல்நல கோளாறுகளை உண்டு பண்ணும். இதுல நரம்பியல் பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை முக்கியமானதாகும். இதை குறைக்க தாவர அடிப்படையிலான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தாவரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுகள் இரத்த சர்க்கரை அளவு உறிஞ்சுதலை மெதுவாக்குது. இலைக்கீரைகள், முழு தானியங்கள் இவைகளை உணவுல சேர்த்துக் கொள்ள வேண்டும். மஞ்சள், இஞ்சி, சியா விதைகள், பாதாம், ஒமேகா த்ரீ நிறைந்த உணவுகள், ஆளி விதைகள் வீக்கம் மற்றும் வலியை குறைக்கும். இது வயதானவர்களின் மூட்டு வலியை குறைப்பதோடு ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் அதிகரிக்குது. உணவு முறை மூலமாக சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பது போல வாழ்க்கை முறையிலையும் நல்ல உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க முயற்சி செய்ய வேண்டும். மிக தீவிரமான உடற்பயிற்சிகளை செய்ய முடியாவிட்டாலும் லேசான உடற்பயிற்சிகளை செய்யலாம். வீட்டுக்குள் நடப்பது, யோகா பயிற்சி, தியானம் இதெல்லாம் செய்யலாம். அதுபோல தேவையான அளவு தண்ணீர் குடிப்பதும் வயதானவர்களின் இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுது. அது மட்டுமல்லாம நம்ம உடலுக்கும் இது தேவையான ஒன்று. பலரும் மழைக்காலங்கள்ல போதுமான அளவு தண்ணீர் குடிக்க மாட்டாங்க. வயதானவர்கள் மிக முக்கியமா சரியான அளவு தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்ய வேண்டும். உடல் நீர்ச்சத்து குறையும் பொழுது இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கும். இது மன அழுத்தத்தை பாதிக்கும், மூட்டு வலியையும் அதிகரிக்கும். வயதானவர்கள் மூட்டு வலியை குறைப்பதற்கு சூடான குளியலை மேற்கொள்ளலாம். சூடான பேக் பயன்படுத்தி ஒத்தடம் கொடுப்பது மூட்டு வலியை குறைக்க செய்யும். இவைகளையெல்லாம் மருத்துவரின் பரிந்துரையோடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். இதை தவிர்த்து தொற்றுக்கள் அதிகரிக்காமல் இருக்க வெளியிடங்களை உண்பதை தவிர்க்க வேண்டும். பழங்கள், காய்கறிகளை சுத்தமாக கழுவி பயன்படுத்த வேண்டும். சுகாதாரமா இருக்க வேண்டும். சமச்சீரான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நீரிழிவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைப்பதோடு மூட்டு வலியையும் கட்டுக்குள்ளால வைத்திருக்கும்.